Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு நர்சரி கார்டனை தான் விசிட் பண்ணிக்கோம். அந்த நர்சரி கார்டன் எங்கே இருக்குது அப்படின்னா, பிஷப் ஹவுஸ் நம்பர் ஒன் கொடுத்துருக்காங்க. நாகர்கோயிலில் இருக்குது இந்த நர்சரி கார்டன். இந்த நர்சரி கார்டனில் வந்து நிறைய வகையான பிளான்ட்ஸ் இருக்குது. பிளான்ட்ஸ்னால் indoor plants, outdoor plants, rose plants, fruits plants, அப்புறமா வந்து நம்ம வந்து இன்டோருக்கு தேவையான வகையான பாட்டு, பாட் கலெக்ஷன்ஸ், அப்புறம் வந்து மாடி தோட்டத்துக்கு தேவையான பாட்டு, க்ரோ பேக்கு, அப்புறம் வந்து மண்புழு உரம், கோகோ பீட்டு, ஒரு நம்ம ஒரு தோட்டத்துக்கு என்னென்ன தேவையான திங்ஸ் உண்டோ எல்லா திங்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ வந்து ஒன்ஸ் நம்ம உள்ளே வந்தோன்னா பிளான்ட்ஸும் வாங்கிட்டு தேவையான எல்லா பொருட்களும் வாங்கிட்டு வரலாம். சீட்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒன்று ஒன்றா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுலலாம் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம இந்த கார்டனை வந்து விசிட் பண்ணியிருக்கோம், வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ என்ன அப்டேட்டடாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மகிழ் nursery garden, Bishop House, Nagercoil one. Contact number கொடுத்துருக்காங்க, வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது என்ட்ரன்ஸில் வந்து இந்த போர்டு வச்சுருக்காங்க, என்னென்ன வகையான பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு மென்ஷன் பண்ணுற மாதிரி. இந்த போர்டு வந்து சூப்பராக இருக்குது இந்த நர்சரியோட என்ட்ரன்ஸில். ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் தான் இருந்துச்சு ரோஸ் பிளான்ட்ஸு. ஸ்டார்டிங்கில் வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, குரோட்டன்ஸ் வெரைட்டி, அப்புறம் இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. அப்புறம் குரோட்டன்ஸ் வெரைட்டிஸ், அப்புறம் ஜெவந்தி வந்து கலர்ஸ் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. ஒரு மூணு நாலு ஜெவந்தி செடி இருக்குது. இல்லை குரோட்டன் வெரைட்டி, ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து பூ இல்லாததுனால நமக்கு வந்து கலர் பார்க்குற மாதிரி இல்லை கொஞ்சம். அப்புறமா வந்து இது வந்து நம்ம அந்த பொக்கையிலெல்லாம் வைக்கிற மாதிரி உள்ள அந்த flower, indoor collection. Indoor collection வந்து இவங்கக்கிட்ட மேக்ஸிமம் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இன்டோர் இது வந்து கேட்டஸ் கேட்டஸ் கலெக்ஷன்ஸு, கேட்டஸ் இருக்குது, உள்ள இன்டோர் இருக்குது. அப்புறம் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க இன்டோரில். உள்ள உள்ளே பாருங்கள், நான் அடுத்து காமிக்கிறேன். ஹேங்கிங் பிளான்ட்ஸு எல்லாமே அப்படி பக்காவாக இருக்குது. இதே இதே பிளான்ட்டை வந்து நமக்கு வந்து இன்டோர் பா பாட்டுக்குள்ளே வைக்கணுன்னா இந்த பிளான்ட்டை அப்படியே வாங்கிட்டு அங்கே கலர் கலராக இன்டோர் பாட் இருக்குது. அந்த பாட்டில் வந்து இதை அப்படியே தூக்கி செட்டாக உள்ளே வச்சுட்டா போதும், நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த செடி எல்லாமே, இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கலாம்.
வீட்டுக்குள்ளே அங்கங்கே சின்ன சின்ன ஷெல்ஃப் மாதிரி வச்சு எல்லாம் வைக்கிறது சூப்பராக இருக்கும் பாருங்கள். பாட் கலெக்ஷன்ஸ் ஒரு ஏரியா ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அப்புறம் அடீனியமும் இருக்குது, அடீனியம் டெசர்ட் ரோஸு, அப்புறம் குரோட்டன்ஸு, அப்புறம் பேம்போ கலெக்ஷன்ஸில் இது ஒரு வெரைட்டி. அப்புறம் இது இதெல்லாம் வந்து தெத்தி செடி. அப்புறமா வந்து இதெல்லாம் இன்டோர் பிளான்ட்ஸ் தான். இன்டோர் பிளான்ட்ஸ் இது ஒரு செக்ஷன் ஃபுல்லாக இருக்குது. அந்தூரியம் எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இன்டோர் பிளான்ட்ஸுக்கெல்லாம் ஒரு சிலவங்க வந்து ரொம்ப அடிக்டாக இருப்பாங்க. நிறைய வாங்கி வச்சுட்டு வச்சுட்டே இருக்கணும், நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கி வைக்கணும். அந்த பால்கனி இன் வீட்டுக்குள்ளே வைக்கிறது இந்த மாதிரிலாம் நிறைய பேர் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கலெக்ஷன்லாம் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு கலெக்ஷனுமே மிக்ஸ் மிஸ் ஆகலை. அப்புறமா வந்து இது பெப்பரில் வந்து நம்ம கொடி பெப்பர் சொல்லுவோம்ல, அந்த பெப்பரு. அப்புறம் இது வந்து சப்போட்டாயில் வந்து பனானா சப்போட்டா, பனானா மாதிரியே நமக்கு நீளமாக காய்க்கும். அப்புறம் இது வந்து இன்னொரு வெரைட்டி சப்போட்டா. இது வந்து peanut butter fruit plant fifty ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. என்ன எங்கள் வீட்டு தோட்டத்தில் இது வரைக்கும் பீனட் பட்டர் ஃப்ரூட் பிளான்ட் இல்லையா, ஸோ நம்மளும் ஒன்று வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஏன்னா இது வந்து காய்க்க தொடங்குச்சு நமக்கு நிறைய காய்க்கும். அப்புறம் புஷ் ஆரஞ்சு, லெமனு, அப்புறமா வந்து இது வந்து ஆப்பிள் செரி ஃபார்ட்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. குட்டி குட்டி மினி மினி ஆப்பிள் மாதிரி இருக்கும், ரொம்ப புளிக்கும். நம்ம வந்து ஜூஸ் எல்லாம் ப போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுலேயும் ஒரு பிளான் நான் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் முள் சீத்தா, கொடம்புளி, ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்டு கொஞ்சம் பெரிய பிளான்ட்டாகவே இருக்குது. அப்புறம் இது ஏதோ நேம் கொடுத்துருக்காங்க, கிளியராக வியூ ஆகலை எனக்கு. அப்புறம் சீத்தாப்பழம், சீத்தாப்பழத்தில் வந்து சின்ன செடி பெரிய செடி வச்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து பலா பலா வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. சப்போட்டாவில் வந்து இது கொஞ்சம் பெரிய சப்போட்டா. இது என்ன பலாவில் சீட்லெஸ்லாம் என்னமோ போட்டிருக்காங்க, நான் இது வரைக்கும் கேள்விப்பட்ட மாதிரி இல்லை. அப்புறம் வந்து நாவல், இது பலாவில் வந்து வேறு பலா இல்லை, கமலா ஆரஞ்சு. சாரி, எனக்கு லீஃப் பார்க்குறதுக்கு பலா மாதிரி தெரிஞ்சிச்சு.
நார்த்தை, அப்புறம் நார்த்தையில் வந்து கொஞ்சம் பெரிய செடி வளர்ந்தது. இந்த பிளான்ட்டில் நம்ம வாங்கி வச்ச ஒரு கொஞ்ச நாளில் நமக்கு ஈல்டு ஸ்டா ஈல்டு தர ஸ்டார்ட் ஆகிரும். நாவல் நாவல் இது வந்து பெரிய நாவலாக காய்க்கிறதுன்னு நினைக்கிறேன். பலாவில் வந்து பெரிய செடியும் இருக்குது. அப்புறமா வந்து அரளி கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. அப்புறம் சோட்டு கத்தாழை, ஆலிவரா, அப்புறம் இந்த அழகுக்குள்ள செடியெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் பேம்போ கலெக்ஷன், பேம்போவில் ஒயிட் செம்மையாக இருக்குது. புத்தா பேம்போ ஒன் ஃபிஃப்டி. அப்புறம் இது ஒரு வெரைட்டி, எல்லாம் குரோட்டன்ஸ் வெரைட்டி தான். அப்புறம் அடுத்து இது ஒரு வெரைட்டி குரோட்டன்ஸு. அப்புறம் இந்த நம்ம புளிச்சி நெல்லி, சீமை நெல்லின்னு சொல்லுவோம்ல அது. அப்புறம் வந்து இது இந்த பெரிய நெல்லிக்காய், அத்தி செடி காயோடு இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒன் ஃபிஃப்டி. பாருங்கள் எவ்வளோ காயோடு இருக்குதுன்னு. நிறைய செடி இருக்குது அத்தி செடி. இது வந்து நம்ம மாடி தோட்டத்திலே வச்சு வளர்த்தலாம், ஈஸியாக நமக்கு கா காய்க்கும். நம்ம டெய்லி ஒவ்வொரு பழம் பறித்து சாப்பிட்லாம். அப்புறமா ட்ராகனு, ட்ராகனும் நிறைய வச்சுருக்காங்க. One fifty dragon. அப்புறமா வந்து இது அடீனியம், இது வந்து ரோஜா பூ மாதிரி வர்றது, பெரிய செடியாக இருக்குது. பெரிய செடி வச்சுருக்காங்க. அடுத்து சின்ன செடி இதுவும் இருக்குது. பார்க்குறதுக்கு ரோஜா பூ மாதிரியே இருக்குது, பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் water apple, seedless water apple இது. அப்புறமா இதுவும் ஒரு குரோட்டன் வெரைட்டிஸ் தான், ஃபார்ட்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க.
Gerbera white colour. அப்புறம் கொஞ்சம் சைடில் வந்து எல்லாமே தரையில் கொஞ்சம் செடியெல்லாம் இருக்குது. மேரிகோல்டு, மேரிகோல்டில் வந்து இது வந்து நாங்கள் வந்து உமிக்ரேந்தின்னு சொல்லுவோம். எல்லோ கலர் பார்க்கவே அழகாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஆலரசுன்னு சொல்லுவாங்க, அது அந்த பக்கம் பூத்துருக்குது. அப்புறம் இன்டோர் பிளான்ட்ஸ் பாருங்கள். அது நம்ம ஃபஸ்ட்டு அங்கே உள்ளே கொஞ்சம் பார்த்தோம், இது வெளியே கொஞ்சம் இருக்குது கலெக்ஷன்ஸு. எவ்வளோ இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மாமரத்தடியில் ஒரு டேபிள் போட்டு சேர்லாம் போட்டு எல்லோரும் உட்காருவாங்க போல இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் மங்குஸ்தான், இது வந்து செடி பெப்பர்னு நினைக்கிறேன். அப்புறமா வந்து இது மிராக்கிள் ஃப்ரூட்டு. இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு நம்ம வந்து எந்த ஒரு புளிப்பானதோ கசப்பானதோ எது சாப்பிட்டோன்னாலும் நமக்கு வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். மங்குஸ்தான், சீமைப்பலா, கறிச்சக்கைன்னு சொல்லுவோம்ல அதான். அப்புறம் இது red water apple one fifty, பெருசாக காய்க்கிற ரெட் வாட்டர் ஆப்பிள் இது. அப்புறம் எக் ஃப்ரூட்டு டூ ஃபிஃப்டி, பெரிய பிளான்டாக இருக்குது. அப்புறம் நோனி, நோனி வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்த செடி, காய் பூ கா பூ காயோடு இருக்குது. இது வந்து ரொம்ப நிறைய மெடிசினல் பெனிஃபிட் நிறைய இருக்குது. கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நோனி பழத்தில் நிறைய மருந்துகள் எல்லாம் இதுலேருந்து எடுக்கிறாங்க. அப்புறமா நம்ம ஒரு வழியாக எல்லா பக்கமும் சுற்றி பார்த்தாச்சு. இதெல்லாம் நம்ம குரோட்டன்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். அது நடப்பாதையெல்லாம் போட்டு சூப்பராக செம்மையாக அழகாக வச்சுருக்காங்க. இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு யாருக்காவது வந்து கிஃப்ட் பண்ணணும், இல்லை நமக்கு வீட்டுக்கே வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். செடியெல்லாம் ரொம்ப பிடிச்சவங்களுக்கு நம்ம கிஃப்ட் பண்ணணுன்னா நம்ம வந்து இப்படியே வாங்கி அப்படியே கிஃப்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்காவாக இன்டோர் பாட்லேயே வச்சு வச்சுருக்காங்க. செமையாக சூப்பராக இருக்குது. சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்தே இருக்குது.
குட்டி பாட்டில் இருந்து குட்டி பாட்டிலே வச்சுருக்காங்க. செம்மையாக அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே, அவ்வளோ லுக்காக இருந்துச்சு. அந்த பாட்டுக்கு செ கலர் கலர் பாட்டுக்கு சேஞ்ச் ஆனாலே செடியே வேறு லெவலில் இருக்குது. அப்புறம் சீடுமே சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து ரெண்டே ரெண்டு பிளான்ட் வாங்கினோம்ல, பீனட் பட்டர் ஃப்ரூட்டு, அப்புறமா வந்து ஆப்பிள் செடி வாங்கினோம். அது ரெண்டுக்கும் பில் போட்டுட்ருக்காங்க. பாருங்கள், அவ்வளோ அட்ராக்டிவாக அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகு. பில் போட்டாச்சு, நைன்டி ருபீஸ். சரி, அவ்வளோதான். நம்ம வந்து இனி கிளம்பலாம். இந்த பாட் கலெக்ஷன் பாருங்கள். பாட்டெல்லாம் வந்து ஃபைவ் ருபீஸ் ஸ்டார்டிங் ரேட்டு, குட்டி பாட்டு. அதுலேருந்து அடுத்தடுத்த ரேட்டு, பாட்டை பொறுத்த ரேட்டு நமக்கு வேரி ஆகும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் tata, bye bye, happy gardening. Nagercoil போனீங்கன்னா கண்டிப்பாக மகிழ் நர்சரியை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளான்ட்ஸ் இருக்கும், கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. Tata, bye bye.